எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் ரெஜினா விஜய் பேசுகிறேன். செம்பியன் மாதேவி அப்படிங்கிற ஒரு மூவியில் வந்து ஒரு நல்ல கதாபாத்திரம் பண்ணியிருக்கேன். லோகபத்மன் சார் வந்து அதில் வந்து டைரக்ஷன் பண்ணியிருக்காங்க. அது போக இதில் வந்து ஒரு நல்ல லவ் சப்ஜெக்ட். ஸோ அதில் நானும் வந்து செகண்ட் ஹீரோனாக பண்ணியிருக்கிறதுல ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஸோ கண்டிப்பாக எல்லோரும் மிஸ் பண்ணாமல் தேட்டரில் போய் பாருங்கள். Thank you guys.
ரொம்ப நல்லா தமிழ் பேசுகிறீங்க. தமிழ் பேசினாவே வாய்ப்பு வராதுன்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு எப்படி இந்த கேரக்டர் கிடைச்சது?
தமிழ் பேசினா வந்து கேரக்டர் கிடைக்காது அப்படிங்கிறது வந்து ரெண்டாவது ஒரு விஷயம் சார். எனக்கு என்ன பிடிக்குதோ அதை தான் நான் பண்ண முடியும்.
இல்லை, இந்த படம் உங்களுக்கு எப்படி வாய்ப்பு வந்தது?
இந்த படம் எனக்கு எப்படி வாய்ப்பு வந்ததுன்னு கேட்குறீங்களா? நான் வந்து நட்பு வட்டாரத்து மூலமாக தான் இந்த வாய்ப்புகள் எனக்கு வந்தது.
இதுக்கு முன்னாடி என்ன மாதிரி படங்கள் நீங்கள் நடிச்சிட்டு இருக்கீங்க?
இதுக்கு முன்னாடி இப்போ நான் வந்து யோகி பாபு சாரோட படம் பண்ணியிருக்கேன். அண்ட் ரெண்டாவது வந்து இப்போது பிரஜன் சாரோட படம் பண்ணியிருக்கேன். அதுக்கு முன்னாடி இந்த படம் பண்ணியிருக்கேன். இப்போ ஒரு படம் போயிட்டுருக்கு சார். இன்னும் ரெண்டு மூணு படங்கள் போயிட்டுருக்கு.
இந்த படத்துல நீங்க என்ன மாதிரி கதாபாத்திரத்துல நடிச்சு
செகண்ட் ஹீரோயினாக இதில் பண்ணியிருக்கேன். இதில் வந்து ஒரு ஜாதி சம்மந்தப்பட்ட விஷயங்கள் அதுக்குள்ளே இருக்குது. ஸோ கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் தேட்டரில் போய் பார்த்தீங்கன்னா இன்னும் டீட்டெயிலாக நீங்கள் பார்க்கலாம்.
ஜாதி சம்மந்தப்பட்டதுன்னு சொல்றீங்க, எந்த ஜாதியை பத்தி சொல்லியிருக்காங்க?
அதை பற்றி எனக்கு டீட்டெயில்ஸ் சொல்ல வேண்டாம்னு நினைக்கிறேன். ஸோ கண்டிப்பாக தேட்டரில் பாருங்கள், சஸ்பென்ஸாக இருக்கட்டுமே.
உங்கள் பேரோட கெமிஸ்ட்ரி எப்படி ஒர்க் அவுட் ஆயிருக்கு?
என்னோட கதை, என்னோட பேரோட கெமிஸ்ட்ரி வந்து ரொம்ப நல்லாவே ஒர்க் அவுட் ஆயிருக்கு. ஸோ என்னோட பேரை நான் கூப்பிட்டுறேன். செல்லக்குட்டி, இவங்க தான் என்னோட பேரை இந்த படத்தில் பண்ணியிருக்காங்க. ரொம்ப நல்லா எங்களுக்குள்ள ஒரு ரொமான்டிக்ஸ் எல்லாமே வந்துச்சு. ஸோ இதில் என்னோட டேடி வந்து என்ன பண்ணிடுவாங்கன்னா, எங்கள் ரெண்டு பேருமே பிரிச்சுருவாங்க. இவங்களை வந்து அடுத்த லெவல் போக விடுற அளவுக்கான ஒரு டீட்டெயில்ஸ் எல்லாமே இருக்குது.
கதையே சொல்லிடாது.
ஸோ கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் பாருங்கள்.
என்னோடய நேம் குமரேசன். இந்த படத்தில் நான் ஒரு கேரக்டர் மெயினான லீடுக்கு செகண்ட் லீடு நான் தான் பண்ணியிருக்கேன். படம் நல்லா வந்திருக்கு. ரொம்ப நேரம் நிறையா படங்கள் போயிட்டுருக்கு. அதில் இந்த படம் எனக்கு வந்து ஒரு முக்கியமான படமாக இருக்குது. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. வாய்ப்பு கொடுத்ததுக்கு டைரக்டர் பத்மநாதன் அண்ணனுக்கும் கார்த்தி அண்ணன் அவர்களுக்கும் அப்புறம் வா கருப்பன் கவிஞர் அண்ணனுக்கும் அப்புறம் பால்ராஜ் அண்ணனுக்கும் ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். படத்தை போய் தேட்டரில் எல்லாம் பாருங்கள். படம் நல்லா வந்திருக்குன்னாங்க. நான் இன்னும் பார்க்கல. பார்த்துட்டு நல்லா அப்படியே இப்போ கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்க்கறது உங்களோட இதுதான். ஓகே.
உங்களுக்குள்ள கெமிஸ்ட்ரி எப்படி ஒர்க் அவுட் ஆயிருக்கு?
ஆ சூப்பராகவே இருக்குது. கெமிஸ்ட்ரி நல்லா அவங்களும் நல்லா பண்ணியிருக்காங்க. என் கூட சேர்ந்து ஒரு முக்கியமான கதாபாத்திரம் அவங்களோடதும் என்னோடய கதாபாத்திரமாகவும் முக்கிய ரொம்ப முக்கியமான பாத்திரம். பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஃபீலிங்காக இருக்கும். அங்கே ஷூட் பண்ணும்போது அங்கே ஊரில் அந்த ஊர் மக்கள்லாம் ரொம்ப ஃபீல் ஆகிட்டாங்க. ரொம்ப மக்களே ரொம்ப அழுவ ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த அளவுக்கு ஒரு முக்கியமான கேரக்டர் எனக்கு. அது நல்லா பண்ணியிருக்கோம். படமும் நல்லா வந்திருக்கு. நீங்கள் தான் அதுக்கு பார்த்துட்டு சொல்லணும். சொல்லுங்கள், வேறு ஏதாவது கேள்வி?
எல்லாருக்கும் வணக்கம். என்னோடய நேம் வந்து ரீனா. இதில் வந்து நான் ஒரு ஃப்ரெண்ட் ரோல் பண்ணியிருக்கேன். இந்த செம்பியன் மாதேவி வந்து ஒரு பெஸ்ட்டான மூவி. இது ஒரு நல்ல கண்டென்ட்லாம் இருக்குது, நிறையாவே இருக்குது. எல்லாருமே வந்து மூவி பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். இதில் வந்து ஒரு ஃப்ரெண்ட் ரோல் பண்ணியிருக்கேன். ஒரு பெண்கள் பார்க்கக்கூடிய உதாரணமான ஒரு மூவி. உங்களோட சப்போர்ட் எங்களுக்கு வேணும். எல்லாமே வந்து பாருங்கள்.
நடிச்சிருக்கீங்க மேடம்?
நான் தோழி கேரக்டராக பண்ணியிருக்கேன், ஹீரோயினுக்கு.
சரி, நீங்க தோழி அ இந்த கதைய பத்தி உங்களுக்கு ஏதாவது தெரியுமா?
எப்படி தெரியும்னா, ஒரு பெண்கள் சம்மந்தப்பட்ட ஒரு மூவி இது. ஒரு உணர்வு பூர்வமான ஒரு மூவி, பெண்கள் பார்க்கலாம்.
இந்த படத்துல நீங்க நடிச்சிருக்கீங்க. நடிச்ச அனுபவத்த பத்தி சொல்ல முடியுமா?
நல்லா இருந்துச்சு. இது ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. எல்லாமே நல்லா பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லி சப்போர்ட் பண்ணாங்க. இன்னும் உங்களுக்கு நிறைய மூவி கிடைக்கும் அப்படின்ட்டு நிறைய சொன்னாங்க. டைரக்ட்லேருந்து, ப்ரொடியூசர்லேருந்து, இந்த இதை அசிஸ்டராக இருக்காங்களே அவங்கலேருந்து, கோ டைரக்டர் எல்லாமே சப்போர்ட் பண்ணாங்க. எல்லாமே ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த ஒரு மூவியை பண்ணியிருக்காங்க பெனிஃபிட்டாக.
என்ன ஊர்ல ஷூட்டிங் நடந்தது?
செஞ்சியில் நடந்துச்சு.
இந்த இந்த படத்துல நடிச்சதுக்கு அப்புறம் உங்களுக்கு என்ன மாரி அனுபவங்கள் கிடைச்சது? இது அது வேற ஏதாவது படங்கள் நடிக்கிறீங்களா?
ஆ இன்னும் ஒரு ஸ்ரீகாந்த் படம் போயிட்டுருக்கு, ரன்னிங்கில் இருக்குது. ஸ்ரீகாந்த் படத்தில் ஒரு ரோல் பண்ணிகிட்ருக்கேன்.
உங்க கருத்துக்கள பகிர்ந்ததுக்கு நன்றி.
Thank you.
THIRAI VELICHAM நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் திரைப்பட பாடலாசிரியர் வா கருப்பன் பேசுகிறேன். இந்த செம்பியன் மாதேவி என்ற திரைப்படத்தில் வந்து ஒரு அழகான கதையின் முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு காதல் பாடலை நான் எழுதியிருக்கேன். கண்டிப்பாக இந்த திரைப்படம் வந்து தமிழ் திரையுலகத்தில் ஒரு நகர்வை இன்னொரு இடத்திற்கு நகர்த்துவதாக அமையும் என்ற நம்பிக்கையில் நான் எழுதியிருக்கிற பாடல் வந்து சிறப்பாக அமைந்திருக்கிறது. இந்த படத்தை வந்து இசையமைத்து எழுதி இயக்கியிருக்கிற அன்பிற்குரிய சகோதரர் இயக்குனர் லோக பத்மநாதன் அவர்கள் வந்து சிறப்பாக தன்னுடைய பணியை செய்திருக்கிறார். கண்டிப்பாக இந்த படத்தில் என்னோடு சேர்ந்து புது பாடலாசிரியராக அறிமுகமாயிருக்கிற அன்பிற்குரிய சகோதரர் அரவிந்த் அவர்கள் இந்த படத்தில் வந்து இரண்டு பாடல்களை எழுதியிருக்கிறார். இந்த படத்துடைய பின்னணி இசையை அன்பிற்குரிய சகோதரர் இசையமைப்பாளர் ஏ டி ராம் அவர்கள் வந்து சிறப்பான பின்னணி பின்னணி இசையை அமைத்திருக்கிறார். இந்த படத்துடைய கேமராமேன் வந்து ராஜசேகர் சிறந்த ஒளிப்பதிவை தன்னுடைய பங்காக அளித்திருக்கிறார். ஆக மொத்தம் இந்த படத்தில் வந்து சிறப்பான ஒரு ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த காதல் கரு கொண்ட ஒரு படமாக இருக்கிறது. இந்த படத்தை திரைக்கு வரும்போது ரசிக பெருமக்கள் அனைவரும் கண்டுகளித்து வெற்றி பெற செய்ய விரும்புகிறேன். நன்றி, வணக்கம்.
என் பேர் ராஜசேகர், செம்பியன் மாதேவி படத்தோட கேமராமேன். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இது வந்து பத்து சார் பத்து சார் வந்து நான் ஃபஸ்ட்டு படத்தோட அசிஸ்டண்ட்டாக ஒர்க் பண்ணும்போது என்னோடய கேமரா டேரக்டர் அவர் தான். அவர் இந்த படம் நான் மாதிரி ஒரு படம் பண்ணுறேன்டா, உன்னால் கேமரா பண்ண முடியுமான்னு சொல்லி கேட்டார். சரி ஓகே சார் பண்ணலாம் சார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து மீட் பண்ணது தான். இது என்னென்னா ஒரு கிராமத்து சப்ஜெக்ட் படம். கிராமத்தில் நம்ம வந்து விஷுவலாக நம்ம கண்ணில் என்ன பார்ப்போமோ அதுதான் நமக்கு வேணும், அந்த மாதிரி தான் நமக்கு வேணும்னு சொல்லிட்டு கேட்டார். அதுக்கான தான் நாங்கள் கொடுத்துருக்கோம். ஒரு கிராமத்தை ஒரு வில்லேஜில் போய்ட்டு நம்ம பார்த்தா ஒரு லவ் ஸ்டோரி பார்த்தா எந்த மாதிரி இருக்குமோ அதுதான் இருக்கும்.
இது ஆக்சுவலாக பண்ணால் இதுலேயும் ஒரு ரெண்டு ஃபைட் இருக்குது, சாங் இருக்குது. நேச்சுரலாக வந்து சாங் ரொம்ப அழகாகவே வந்திருக்கு. நீங்கள் பாருங்கள், சின்ன பட்ஜெட் படம், கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். எல்லாம் தேட்டரில் வந்து படம் பாருங்கள்.
வணக்கம், என்னோடய பேர் நண்பேண்டா வெங்கட். இது எனக்கு முதல் படம். இந்த படம் பேர் வந்து செம்பியான் மாதவி. இந்த படத்தில் எனக்கு வாய்ப்பு கொடுத்த டைரக்டருக்கும் ப்ரொடியூசருக்கும் ரொம்ப ரொம்ப நான் நன்றியை சொல்லிக்கிறேன். அதே மாதிரி இந்த படத்தில் உழைத்த அத்தனை அசிஸ்டன்ட் டைரக்டர் அவங்களுக்கும், இந்த படத்துக்காக உழைத்த கேமராமேன் அவர்களுக்கும் எல்லாருக்கும் நான் என்னோடய நன்றியை சொல்கிறேன். இந்த படம் எனக்கு முதல் படிக்கட்டு. நான் என் லைஃப்பில் நான் இன்றைக்கி ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன். இந்த படம் வெற்றி அடைய உங்கள்கிட்ட தான் நான் கேட்டுக்கிறேன். தேட்டரில் போய் படம் படம் பாருங்கள். இந்த படத்தில் எனக்கு ஒரு கேரக்டர் கொடுத்துருக்காங்க, மாக்காளின்னு ஒரு கேரக்டரு. அந்த படம் அந்த படம் பார்த்துட்டு சொல்லுங்கள் அந்த கேரக்டர் எப்படி பண்ணியிருக்கேன்னு. நன்றி, வணக்கம்.
ஓகே.
ஆ பேசு.
செம்பியன் மாதேவி படத்தோட இசை மற்றும் ட்ரெய்லர் வெளியீட்டு விழாவில் தான் இப்போ நம்ம இருக்கோம். ஸோ இந்த படத்தில் வந்து நான் வந்து சவுண்ட் டிசைன் பண்ணியிருக்கேன். ப்ளஸ் வந்து இப்போ படத்தோட ஆடியோ மிக்சிங் ஒர்க்லாம் நல்லபடியாக போயிட்டுருக்கு. படத்தோட பாடல்களாக இருக்கட்டும், பின்னணி இசை எல்லாமே நல்லா வந்திருக்கு.